நான்கு Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் செயற்பாடுகள் சர்வதேச கண்காணிப்புக்கு உட்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தியுள்ளது. ரோம் உடன்படிக்கையில் இலங்கை அரசு கைச்சாத்திட வேண்டும் எனவும் மனித உரிமைகள் பேரவை கோரியுள்ளது. இலங்கை பெண்ணொருவர் இங்கிலாந்து புகலிட கோரிக்கைக்கான மேல்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு விழா காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் வேடத்தில் பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்ததாக கூறப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெற்றி நாள் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகளுடன் சீனாவிற்கு சென்றுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
எதிர்வரும் எட்டாம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாகவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அமர்வில் சமர்ப்பிக்கப்படவுள்ள இலங்கையின் மனித உரிமைகளின் நிலைமை தொடர்பான அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக ராணுவம் மற்றும் ஏனைய பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்களை ஒப்புக்கொள்ள இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய உண்மை மற்றும் நீதியை எடுத்துக் காட்டுவதற்கு புதிய அரசாங்கத்திற்கு சிறந்த வாய்ப்பொன்று கிட்டியுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிடைத்துள்ள மக்கள் ஆணையின் பிரகாரம் புதிய அரசாங்கத்திற்கு இது வரலாற்று சந்தர்ப்பமாக அமையும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யுத்த காலப்பகுதியில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறல் அவசியம் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனித உரிமை மீறல்களை தடுப்பதற்கு தேவையான இறுக்கமான பொறிமுறைகள் அவசியம் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் மனித உரிமைகளை பாதுகாக்கும் பொறிமுறைகளை உறுதிப்படுத்துவதுடன் நீதிமன்ற கட்டமைப்பினூடாக பாதுகாப்பு துறைக்கான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் நாட்டில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளமை குறித்த அறிக்கையினூடாக வரவேற்கப்பட்டுள்ளதுடன் அந்த நிறுவனத்தின் செயற்பாடுகளை சர்வதேச கண்காணிப்பின் கீழ் மேற்பார்வை செய்ய வேண்டும் எனவும் ஐக்கிய நாடுகள் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் தனது ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ரோம் உடன்படிக்கையில் இலங்கை அரசாங்கம் கைச்சாத்திட வேண்டும் எனவும் குறித்த அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் மனித உரிமைகள் தொடர்பான அண்மைக்கால முன்னேற்றங்கள் குறித்து கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் விளக்கம் அளித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு ஆரம்பமாக உள்ள நிலையில் இது தொடர்பான நிகழ்வு வெளிவிவகார அமைச்சில் நேற்று நடத்தப்பட்டது. இந்த விளக்க கூட்டத்தின் போது மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை சர்வதேச சமூகம் அங்கீகரித்து ஆக்கப்பூர்வமான உரையாடலில் ஈடுபட வேண்டும் என அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு, சட்டமா அதிபர் திணைக்களம், காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் ஆகியவற்றின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச ரீதியில் பேசப்பட்டு வரும் நிலையில் அதற்கு வலு சேர்க்கும் வகையில் மனித புதைக்குழிகளின் சாட்சியங்களும் அமைகின்றன. அந்த வகையில் செம்மணி, சித்துப்பாத்தி, சம்பூர், குருக்கள்மடம் உள்ளிட்ட மனித புதைக்குழிகள் சமீபத்திய சம்பவங்களாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் நாற்பத்தி இரண்டாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்படவுள்ளன. சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்றைய தினம் நான்கு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டன. இதற்கமைய இதுவரை இருநூற்று இருபத்தி இரண்டு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து வெளிப்பட்டுள்ளன. இந்த நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை இருநூற்று ஆறு மனித எண்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவு விழா கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த நிகழ்வை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த நிகழ்வை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு தீர்மானித்துள்ளது. கொழும்பில் நேற்று கூடிய கட்சியின் நிர்வாகக் குழுவால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனை மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையின் பெண்ணொருவர் தனது புகலிட கோரிக்கையை மீண்டும் விசாரிக்க கோரி இங்கிலாந்தில் தாக்கல் செய்த மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இங்கிலாந்திற்குள் நுழைந்த அந்த பெண் தனது குடும்பத்தினர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்பு கொண்டிருந்ததால் தாம் இலங்கையில் துன்புறுத்தலை எதிர்கொள்ள நேரிடும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இலங்கைக்கே நாடு கடத்தப்பட்டால் தாம் கைது செய்யப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த முதல் நிலை தீர்ப்பாயம் அவரது கோரிக்கையை நிராகரித்து மனு மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாகியிருந்தது. எனினும் அவரது மேன்முறையீட்டை ஆதரிக்கும் ஒரு மனநல அறிக்கை அவருக்கு தொடர்ச்சியான மனச்சோர்வு பிரச்சினை இருப்பதை கண்டறிந்துள்ளது. இந்த நிலையில் மருத்துவ ஆதாரங்களை முறையாக கருத்திற்கொள்ள தவறியதன் மூலமாக கீழ் நீதிமன்றம் தவறு செய்ததாக துணை மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார்.
நீதிமன்ற வளாகத்துக்குள் ஊடகவியலாளரை போன்று பிரவேசித்து பாதாள உலக குழு தலைவர் நதுன் சிந்தகை எனப்படும் ஹரக்கட்டாவை கொலை செய்ய திட்டமிட்டதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் மகரகம பகுதியில் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் அதற்கான ரவைகள் உள்ளிட்ட பல வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவரான கெகல் பத்ர பத்மே என்றழைக்கப்படும் மனுதிரு பத்மஸ்ரீ பெரேராவின் ஆலோசனைக்கமைய இந்த கொலை முயற்சி வழிநடத்தப்பட்டிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த அறிவுறுத்தல்களின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தாக்குதலை நடத்த தயாராகி வந்ததாக காவல்துறையினர் நம்புகின்றனர்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது தடுப்பு காவலின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கெஹல்பத்ர பத்மே வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச காவல்துறையின் ஒத்துழைப்புடன் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சில நாட்களின் பின்னர் இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக கெஹல்பத்ர பத்மே தெரிவித்துள்ளார். இதனிடையே புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் போது குறித்த துப்பாக்கியை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட முறையை காட்டும் காணொளி ஒன்று இணையத்தில் வெளியாகியுள்ளது. சட்டத்தரணி போன்று உடையணிந்த நபர் ஒருவர் எடுத்துச் சென்ற புத்தகத்திற்குள் ஆயுதம் எவ்வாறு கவனமாக மறைத்து வைக்கப்பட்டது என்பதை குறித்த காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதிமன்றத்தில் விசாரணை கூண்டுக்குள் நின்று கொண்டிருந்த கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் மூன்று பகுதிகளில் நடத்தப்பட்ட வெவ்வேறு குண்டு தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இதன்போது முப்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குவேட்டா பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட அரசியல் பேரணியின் போது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் குறைந்தது பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். இதேவேளை ஈரான் எல்லைப் பகுதியிலும் ராணுவ தளம் ஒன்றிலும் குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
சீனாவின் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ள வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகள் கிம் ஜூ ஏயுடன் சீன தலைநகர் பீஜிங்குக்கு சென்றுள்ளார். இன்று நடைபெறும் வெற்றி நாள் அணிவகுப்பில் சீனாவின் ஜி ஜின்பிங், ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டின் உள்ளிட்ட உலக தலைவர்களுடன் வடகொரிய ஜனாதிபதியும் பங்கேற்கவுள்ளார். அந்த வகையில் நீண்ட காலத்தின் பின்னர் வடகொரிய தலைவர் ஒருவர் சீன இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் வடகொரியாவின் நிறுவனர் கிம் இல் சுங் சீனாவில் இடம்பெற்ற அணிவகுப்பில் பங்கேற்றிருந்தார் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னதாக வடகொரிய ஜனாதிபதி கிம் தனது மகளுடன் குண்டு துளைக்காத தொடருந்தில் பீஜிங் தொடருந்து நிலையத்துக்கு நேற்று வருகை தந்தார். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பானியர்கள் முறையாக சரணடைந்ததன் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனா இந்த அணிவகுப்பை நடத்துகிறது. இந்த நிலையில் வடகொரிய ஜனாதிபதியின் மகள் இரண்டாயிரத்து இருபது நவம்பர் மாதம் முதல் தனது தந்தையுடன் அடிக்கடி பொதுவில் தோன்றி வருகிறார். எனினும் அவரை பற்றிய விவரங்கள் மிக குறைவாகவே வெளியாகியுள்ளன. அவரது வயது குறித்தும் முரண்பட்ட தகவல்களே வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தென்கொரியாவின் தேசிய புலனாய்வு சேவை அவருக்கு சுமார் பத்து வயது என்று நம்புவதாக கூறியிருந்தது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உள்ளூர் பால் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருகின்றது. இதற்கமைய இலங்கையின் பால் உற்பத்தியை வலுப்படுத்துவதற்கு அரசு மற்றும் தனியார் துறையினருடன் அரசாங்கம் கலந்துரையாடல்களை முன்னெடுத்துள்ளது. உள்ளூர் பால் தேவையை பூர்த்தி செய்வதுடன் ஏற்றுமதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா இலங்கை அணிக்கும் ஜிம்பாப்வே அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. ஏற்கனவே இரண்டு அணிகளுக்கும் இடையிலான சர்வதேச ஒருநாள் போட்டித் தொடரில் இலங்கை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்ற நிலையில் இன்று இருபதுக்கு இருபது போட்டிகளில் பங்கேற்கிறது. இந்த போட்டி ஹராரே மைதானத்தில் இலங்கை நேரப்படி இன்று மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது போட்டி செப்டம்பர் ஆறாம் திகதியும் மூன்றாவதும் இறுதியுமான போட்டி செப்டம்பர் ஏழாம் திகதியும் இடம்பெறவுள்ளன.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் செயற்பாடுகள் சர்வதேச கண்காணிப்பிற்கு உட்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தியுள்ளது. ரோம் உடன்படிக்கையில் இலங்கை அரசு கைச்சாத்திட வேண்டும் எனவும் மனித உரிமைகள் பேரவை கோரியுள்ளது. இலங்கை பெண்ணொருவர் இங்கிலாந்து புகலிட கோரிக்கைக்கான மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்து ஒன்பதாவது ஆண்டு விழா கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் வேடத்தில் பாதாள உலகக்குழு உறுப்பினர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்ததாக கூறப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெற்றி நாள் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகளுடன் சீனாவிற்கு சென்றுள்ளார். பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட மூன்று குண்டு தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.
உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
இன்றைய தினம்.